ஓம் சாந்தி. अशरीरी व विदेही स्थिति का अभ्यास बढ़ाओ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். जैसे कोई कमजोर होता है तो उनको शक्ति भरने के लिए ग्लूकोज चढ़ाते हैं। ऐसे जब अपने को शरीर से परे अशरीरी आत्मा समझते हो तो ये साक्षीपन की अवस्था शक्ति भरने का काम करती है। और जितना समय साक्षी अवस्था की स्थिति रहती है उतना ही बाप साथी भी याद रहता है, अर्थात साथ रहता है। எவ்வாறு ஒருவர் பலவீனமாக இருக்கிறார் என்றால் அவருக்கு சக்தியை நிரப்புவதற்காக குளுக்கோஸ் ஏற்றப்படுகிறது. அவ்வாறே எப்போது தனது உடலை கடந்த அசரீரி ஆத்மா என்று தன்னை உணர்கிறீர்களோ அப்போது அந்த சாட்சி தன்மையின் நிலை சக்தியை நிரப்பக்கூடிய காரியத்தை செய்கிறது. மற்றும் எவ்வளவு நேரம் சாட்சி நிலையில் நிலைத்திருப்பீர்களோ அந்த அளவிற்கு தந்தை துணைவராக நினைவில் இருக்கிறார், அதாவது துணையாக இருக்கிறார். ஓம் சாந்தி.